வணக்கம் நண்பர்களே, தமிழக அரசியல்ல முக்கியமான டாப்பிக்கை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். விஸ்வரூபம் எடுக்கும் போதைப் பொருள் விவகாரம் அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். jaffer சாதிக் தொடர்பான கேசஸ்ஸு, NCB உடைய ஆக்ஷனு, புதுச்சேரியில் பார்த்தீங்க அப்படின்னா கஞ்சா போதையில் பார்த்தீங்கன்னா ஒரு 9 வயது சிறுமிக்கு நடந்த கொடூரம், இது எல்லாத்தையும் நம்ம வந்து பார்த்துருப்போம். அப்போ போதைப் பொருள் முற்றிலுமாக தடுக்கப்பட வேண்டும், ஒழிக்கப்பட வேண்டும். NCB இருக்காங்க பார்த்தீங்களா, சென்னை NCB branch இருக்குல்ல, அதனுடைய ஜோனல் டைரக்டர் அவருடைய பேர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அரவிந்தன் IPS. இவர் வந்து ட்வின்ஸ், இவங்க ட்வின்ஸ், அரவிந்தன் IPS, Abhinandan IPS, ரெண்டு பேரும் அண்ணன் தம்பிங்க. ரெண்டு பேருமே IPS officers தான். ரெண்டு பேரும் சென்ட்ரல் கவர்மெண்ட்ல தான் வேலை பார்க்குறாங்க அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியும். இதில் அரவிந்தன் அவர்கள் தான் NCB உடைய சென்னை பிரான்ச்சுடைய ஜோனல் டைரக்டராக வந்து இருக்காரு. இந்த அரவிந்தன் அவர்கள் நேற்று வந்து ஒரு பிரஸ் மீட் வந்து கொடுத்திருக்காரு. அந்த பிரஸ் மீட்ல மிக முக்கியமாக சில விஷயங்களை வந்து பேசியிருக்காரு. தமிழக மீடியாக்கள் எந்த மீடியாவும் அதுக்கு வந்து இம்பார்ட்டன்ஸ் வந்து கொடுக்கல. 1-2 மீடியா, rangaraj pandey அவர்களுடைய சாணக்கியா சேனல் மாதிரி 1-2 சேனல் மட்டும்தான் அதை வந்து ஒளிபரப்புனாங்க. மெயின் ஸ்ட்ரீம் மீடியா எவனுமே அதை பண்ணவே இல்லை, ஒளிபரப்பு பண்ணவே இல்லை அப்படிங்கிறத நம்ம வந்து பார்க்குறோம். அப்படி அரவிந்தன் IPS அவர்கள் என்ன சொல்லியிருக்காரு அப்படிங்கிறத இந்த பதிவுல பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த அரவிந்தன் IPS அவர்கள் annamalai அவர்கள் கூட இருக்கிற ஒரு புகைப்படத்தை பார்க்க முடியுது. காவல்துறை அதிகாரியாக annamalai அவர்கள் இருக்கும்போது அவர் கூட அரவிந்தன் IPS அவர்களும் இருக்கிறத பார்க்க முடியுது. நிறைய பேர் என்ன சொல்றாங்க அப்படின்னா, annamalai யும் சரி அரவிந்தன் அவர்களும் சரி ரெண்டு பேரும் ஒரே பேட்ச் IPS officers அப்படிங்கிறது தெரிய வருது. ஓகே, இப்போ வந்து அரவிந்தன் அவர்கள் என்ன சொல்லியிருக்காரு, லைசர்ஜிக் டை எத்திலமைடு அப்படிங்கிற ஒரு போதைப் பொருளுங்க, LSD அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. மிக மோசமான ஒரு போதைப் பொருள். இந்த போதைப் பொருள் தொடர்பாக ஒரு தகவல் வந்து கிடைச்சிருக்கு, NCB சென்னைக்கு வந்து கிடைச்சிருக்கு. ஸோ ஒரு ரகசிய ஆபரேஷனை வந்து தொடங்கியிருக்காங்க 1.5 மாசத்துக்கு முன்னாடி. அந்த ஆபரேஷன் இப்போ சக்சஸாக அமைஞ்சிருக்கு. 15 பேர் இந்த ஆபரேஷன்ல வந்து அரெஸ்ட் ஆயிருக்காங்க. கிட்டத்தட்ட 4343 பிளாக்கு LSD இருக்கு பார்த்தீங்களா, இதை வந்து சீஸ் பண்ணியிருக்காங்க. இந்த LSD cartel பர்ஸ்டில் மெயின் அக்யூஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா சேலத்தை தலைமையாக வச்சு தான் அவன் வந்து செயல்பட்டிருக்கான். சேலத்தில் தான் அவன் வந்து இருந்திருக்கான். பிறகு பார்த்தீங்கன்னா அது இந்தியாவில் பல பகுதிகளில் அந்த கனெக்ஷனை வந்து ஏற்படுத்தியிருக்கான். மெயின் அக்யூஸ்ட் சேலம். இதை தான் அந்த ஜோனல் டைரக்டர் வந்து சொல்லியிருக்காரு. 15 பேர் வந்து இப்போ அரெஸ்ட் ஆயிருக்காங்க. இந்த ஆபரேஷன் சக்சஸாக முடிஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நேற்று வந்து ஒரு பிரஸ் மீட் கொடுத்திருக்காரு. முக்கியமாக அவர் பிரஸ் மீட் கொடுப்பதற்கான காரணம் என்ன அப்படின்னா, இந்த LSD போதைப் பொருள் குறித்து பொதுமக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்துவதற்காக, குறிப்பாக பெற்றோர்கள் ஆசிரியர்களுக்கு விழிப்புணர்வை ஏற்படுத்துறதுக்காக இதை வந்து நேற்று கொடுத்திருக்காரு. இந்த LSD நான் முன்னாடியே சொன்னேன் பார்த்தீங்களா, லைசர்ஜிக் டை எத்திலமைடு அப்படிங்கிற அந்த போதைப் பொருள் இருக்குல்ல, அதை தண்ணியில வந்து கலந்து பிறகு அதை திடப்பொருள் மாதிரி வந்து மாத்திடுவானுங்களாம். திடப்பொருள் மாதிரி மாற்றி பிறகு சின்ன அந்த ஸ்டாம்ப் சைஸுக்கு வந்து அதை வந்து கட் பண்ணி விற்பாங்களாம். எப்படி விற்பாங்க அப்படின்னா, இந்த டார்க் வெப்சைட்லாம் இருக்குது பார்த்தீங்களா, டார்க் நெட்டு, டார்க் வெப்சைட்டில் அதனுடைய விற்பனை வந்து நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்லியிருக்காரு. அரவிந்தன் IPS அவர்கள் சொல்லியிருக்காரு. இப்போ பெற்றோர்கள் பிள்ளைகளை வந்து கண்காணிக்கணும்.
எப்படி கண்காணிக்கிறது? இந்த LSD பார்த்தீங்க அப்படின்னா எந்த ஒரு கலராகவும் இருக்காது, மனமும் வராது, அது மட்டும் இல்லாமல் டேஸ்ட்டும் இருக்காது. அப்போ இதை கண்டுபிடிக்கிறது ரொம்ப சவாலானது. அது மட்டும் இல்லாமல் அந்த ஸ்டாம்ப் சைஸ் எல்லாம் இருக்குல்ல, அதை வந்து நாக்கில் வச்சுட்டாலே கிட்டத்தட்ட 12 மணி நேரம் போதையை வந்து ஏற்படுத்துமா. போதையை ஏற்படுத்தக்கூடியது அந்த அளவுக்கு கொடூரமான ட்ரக்ஸாக. மேலும் ஒரு டைம் அதை வந்து பயன்படுத்தினாலே அதுலேருந்து மீள்றது கஷ்டம் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரு. ஹாலுசினேஷன் அப்படிங்கிற வார்த்தையை வந்து பயன்படுத்தியிருக்காரு. இதை வந்து எதுக்காக இதை வந்து இளைஞர்கள் அதிகமாக பயன்படுத்துறாங்க அப்படின்னா, ஒரு கற்பனை உலகத்தில் வந்து வாழ்ற மாதிரி ஒரு தோற்றத்தை வந்து இந்த போதைப் பொருள் ஏற்படுத்தக்கூடியது, டைரக்டாக பிரெயினை வந்து அட்டாக் பண்ணக்கூடியது அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிட்டிருக்காரு. சிம்பிளா என்ன சொல்றாரு அப்படின்னா, இந்த போதைப் பொருள்லாம் பயன்படுத்த ஆரம்பிச்சோம்னா பகுத்தறிவு அப்படிங்கிறது இருக்காது. இப்போ ஒரு விலங்குக்கும் மனுஷனுக்கும் இருக்கக்கூடிய வித்தியாசம் என்ன? விலங்குக்கு பகுத்தறிவு கிடையாது, நமக்கு பகுத்தறிவு இருக்கு. அந்த பகுத்தறிவையே நம்ம இழந்துருவோமா இது மாதிரியான போதைப் பொருளை பயன்படுத்த ஆரம்பிச்சா? இதுக்குன்னு டார்க் வெப்சைட் இருக்கு. இந்த டார்க் வெப்சைட்டு ஈஸியாக வந்து அசஸ் பண்ணுறது தான். இளைஞர்களுக்கு ஒரு ஃபோன் இருந்தால் போதும், 10,000 ரூபா ஃபோன் இருந்தால் போதும், ஈஸியாக அந்த டார்க் வெப்சைட்டுக்குள்ளே அவங்க வந்து போயிடுறாங்க. போய் இதை வந்து ஆர்டர் வந்து பண்ணுறாங்க. பிறகு கொரியர் மூலமாக இந்த போதைப் பொருள் வந்து அனுப்பி வைக்கப்படுது. அப்போ குழந்தைகளை எப்படி கண்காணிக்கிறீங்க அப்படின்னா, அடிக்கடி ஆன்லைன்லேயே உங்கள் குழந்தை இருக்காங்க அப்படின்னா சோதனை பண்ணுங்க. இல்லை அடிக்கடி உங்களுடைய வீட்டுக்கு கொரியர் வருது, பையன் வந்து கொரியரை வந்து அடிக்கடி வாங்குறான், வீட்டுக்கு ஏதோ கொரியர் வருது, நடத்தையில் ஏதோ ஒரு டவுட் இருக்குது அப்படின்னு உங்களுக்கு தோணுச்சுன்னா உடனடியாக செக் பண்ணி வந்து பாருங்க. இது போன்ற கொரியரில் தான் அது மாதிரியான போதைப் பொருள் வந்து அனுப்பி வைக்கப்படுது அப்படின்னு சொல்லிட்டு அவர் குறிப்பிட்டிருக்காரு. ஸோ ரொம்ப விழிப்புணர்வாக இருக்க வேண்டிய காலகட்டம் அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய வார்னிங்கை கொடுத்துருக்காரு அந்த அரவிந்தன் IPS அவர்கள், annamalai அவர்களுடைய பேட்ச்மேட்டு. ஸோ இது எவ்வளோ முக்கியமான ஒரு விஷயம். இதை தமிழக மீடியாக்கள் இது குறித்தெல்லாம் பெருசாக வந்து போடவே இல்லை. நான் முன்னாடியே சொன்ன மாதிரி சாணக்கியா மட்டும்தான் இதை வந்து கவர் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத பார்க்குறோம். 20 கிலோகிராம் கஞ்சா இருக்குது பார்த்தீங்களா, அதனுடைய கமர்ஷியல் வேல்யூ 0.1 கிராம் இந்த LSDக்கு ஈக்குவல் ஆனது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அப்போ இது எந்த அளவுக்கு ஒரு பெரிய ஒரு ஆபத்து அப்படிங்கிறத நம்ம கற்பனை வந்து பண்ணி பார்த்துக்கலாம். அதனால பெற்றோர்கள் விழிப்புணர்வாக இருங்க, ஆசிரியர்கள் விழிப்புணர்வாக இருங்க. தங்களுடைய குழந்தைகள், படிக்கக்கூடிய மாணவர்கள் அவங்களுடைய வே ஆஃப் பிஹேவியரில் ஏதாவது ஒரு சின்ன மாற்றம் இருந்தாலும் சோதனை பண்ணி அவங்கள வந்து கரெக்டான ஒரு வழிக்கு கொண்டு வரணும் அப்படிங்கிறது தான் அந்த அரவிந்தன் அவர்களுடைய இந்த பிரஸ் மீட்டுடைய நோக்கமாக வந்து இருக்குது. இப்போது தமிழக பாஜகவினர் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, காவல்துறை முன்னாள் அதிகாரி annamalai அவர்கள், ஸோ அவருக்கு வந்து தெரியும், அவருக்கு வந்து ஒரு பவர் வந்து இருந்துச்சு அப்படின்னா இந்த போதைப் பொருள் சப்ளை வந்து எப்படி வந்து நடக்குது, இதை எப்படி கண்ட்ரோல் பண்ணுறது அப்படிங்கிறது நிச்சயமாக அவருக்கு தெரியும். ஏன்னா அவர் காவல்துறை அதிகாரியாக இருந்தவர். இப்போது annamalai அவர்களுடைய பேட்ச்மேட்டு அரவிந்தன் IPS அவர்கள் NCB சென்னையுடைய ஜோனல் டைரக்டராக அப்பாயின்மெண்ட் செய்யப்பட்டிருக்காரு. இதுவும் மகிழ்ச்சி தரக்கூடிய ஒரு செய்தி. ஸோ இந்த போதைப் பொருளிலிருந்து போதைப் பொருள்களுக்கு எதிராக ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்துவதற்காக தமிழக பாஜக ஒரு பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா கருத்தரங்கை வந்து இன்னைக்கு நாளைக்கு வந்து நடத்துறாங்க. எங்க அப்படின்னா விருதுநகர்ல கலசலிங்கம் யூனிவர்சிட்டி இருக்கு பார்த்தீங்களா, அந்த யூனிவர்சிட்டியில தமிழக பாஜக இதை வந்து ஏற்பாடு வந்து பண்ணியிருக்காங்க.
Solving social evils through technology அப்படின்னு சொல்லிட்டு அதற்கு பெயர் வந்து வச்சிருக்காங்க. annamalai கலந்துக்கிறாரு. மத்திய அமைச்சர் ரயில்வே மினிஸ்டர் அஸ்வினி வைஷ்ணவ் அவர்கள் கலந்துக்கிறாரு. ஜோகோவுடைய ஓனர் ஸ்ரீதர் வேம்பு அவர்கள் கலந்துக்கிறாங்க. அப்ப இது மாதிரியான ஏகப்பட்ட கருத்தரங்குகள், விழிப்புணர்வு நிகழ்ச்சிகளை வாரத்துக்கு ஒரு முறையாவது தமிழக பாஜக தமிழகம் முழுவதும் கண்டக்ட் பண்ணணும் அப்படிங்கிறது பாஜகவினருடைய எதிர்பார்ப்பா இருக்கு. தமிழக அரசாங்கம் ஒரு அனைத்து கட்சி கூட்டத்தை வந்து கூட்டணும். annamalai இந்த போதைப் பொருட்களுக்கு எதிராக எப்படியெல்லாம் நடவடிக்கை எடுக்கிறது அப்படின்னு அவர் தரப்பு நிறைய ஐடியாக்களை வந்து கொடுப்பாரு. ஸோ அனைத்து கட்சி கூட்டத்தை வந்து கூட்டி திமுக அரசாங்கம் ஒரு மீட்டிங்கை வந்து கண்டக்ட் பண்ணி ஒவ்வொருத்தங்களும் என்னென்ன சொல்றாங்க, எப்படி வந்து மாணவர்களுக்கு விழிப்புணர்வை ஏற்படுத்துறது, இந்த கொடூரத்திலிருந்து எப்படி மாணவர்களை வெளியேற்றுறது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ஐடியாக்கள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால இமீடியட்டா திமுக அரசாங்கம் அனைத்து கட்சி கூட்டத்தை ஏற்பாடு வந்து பண்ணணும் அப்படிங்கிறது பாஜகவினருடைய டிமாண்டா இருக்கு. என்ன நடக்குது அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம். இந்த டாபிக்ஸ் குறித்து உங்களுடைய லாஸ்டா ஒரே ஒரு புகைப்படத்தை வந்து ஷேர் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்படுறேன். ட்ரக்ஸு எவ்வளவு கொடூரமானது, உங்களை கம்ப்ளீட்டாக அவங்களுடைய வாழ்க்கையை தலைகீழாக வந்து மாற்றிடும், மிக மோசமாக மாற்றிடும் அப்படிங்கிறதுக்கு இந்த புகைப்படத்தை விட பெரிய உதாரணம் தேவையில்லை. ட்ரக்ஸ் யூஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒருத்தங்க எப்படி இருக்காங்க அப்படிங்கிறத பாருங்க. படிப்படியாக ட்ரக்ஸ் எடுக்க எடுக்க அவங்க எந்த லெவலுக்கு வந்து அவங்க மாறுறாங்க அப்படிங்கிறத இந்த புகைப்படத்தில் பார்த்துக்கோங்க. மொத்தம் 4 புகைப்படம். ட்ரக்ஸ் எடுக்கிறதுக்கு முன்னாடி இப்படி இருக்காங்க, அடுத்து கொஞ்சம் ட்ரக்ஸ் போக போக இப்படி மாறுறாங்க, இன்னும் சிவியர் ஆகும்போது இப்படி மாறுறாங்க, கடைசியாக பார்த்தீங்க அப்படின்னா அவங்க எந்த லட்சணத்தில் இருக்காங்க, எவ்வளவு மோசமான ஒரு சூழலில் இருக்காங்க அப்படிங்கிறத பாருங்க. அதனால ட்ரக்ஸ் அப்படிங்கிறது அது மிகப்பெரிய ஆபத்தான ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோ முடிக்கிறேன். இந்த டாபிக்ஸ் குறித்து உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.